ஹாய் மக்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோம்னாக்கா, வீடுகளில் வந்து ஆடு வளர்க்குறது ரொம்ப வந்து கஷ்டமாக, அதற்கான ஒரு வீடியோ தான். சின்னதாக நாம் வந்து ஒரு ஐடியாவை எடுத்துக்கிட்டால் தான் அதில் நமக்கு வந்து பெரிய அளவில் வந்து ஐடியாஸ் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். முதல்ல பார்த்தோம்னாக்கா இரண்டு ஆடுகள் வாங்கினா தான் அதில் உள்ள அனுபவத்தை நம்ம வந்து சரியான முறையில் வந்து தெரிஞ்சிக்க முடியும். அந்த இரண்டு ஆடுகளை வச்சு தான் நாம் வந்து முன்னேறி வரணும். அது எப்படின்னாக்கா, ஆடுகளுக்கு வந்து எந்தெந்த நோயெலாம் வந்து எந்தெந்த காலங்களில் வந்து வரும் என்பதை நம்ம வந்து முன்னாடியே வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். வெயில் காலங்களில் என்ன வியாதி வரும், மழை காலங்களில் என்ன வியாதி வரும், குளிர் காலங்களில் என்ன வியாதி வரும், இதெல்லாம் நாம் வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். அது தெரிஞ்சு வச்சுட்டு கரெக்டாக வந்து அதுக்கான மெடிசனை போட்டு சரி பண்ணவும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். முதல்ல நம்ம ஆடு வாங்கிட்டாக்கா அதை வந்து உடனே வெளியில் விட்டுறக்கூடாது. ஒரு ரெண்டு மாதமாவது நம்ம வந்து வீட்டில் வச்சே தீவனம் கொடுக்கணும். அதுக்கு பிறகு ஆடுகளுக்கு வந்து நோயும் பார்த்தோம்னாக்கா சளி வரும், அதுக்கப்புறம் வந்து வாய் புண் வரும், அதுக்கப்புறம் வந்து கழிச்சல் ஏற்படும். இதெல்லாம் வந்து ஆடுகளுக்கான ஒரு நோய். இதெல்லாம் நம்ம அப்பப்போ வந்து நாம் வந்து சரி பண்ணிடணும். இந்த ஆடுகள் வளர்ச்சிக்காக வந்து பார்த்திங்கனாக்கா லிவர் டானிக்கு, பூச்சி மருந்து இது ரெண்டையுமே நான் வந்து நம்ம வந்து அப்பப்போ மாதத்துக்கு ஒரு முறை போட்டு விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லாவே இருக்கும் ஆடு. அதுக்கு பிறகு பார்த்தோம்னா மெயினாக வந்து ஆடுங்க வந்து அரிசியை வந்து தின்னக்கூடாது. தினமும் பார்த்தீங்கன்னாக்கா ஆடுங்க வந்து அசைப்படுதா இல்லையா என்பதை தினமும் நம்ம வந்து பார்த்துக்கிட்டே இருக்கணும். அதுதான் ஒரு மெயினான ஒரு விஷயமா இருக்குது ஆடு வளர்ப்பில். அடுத்து பார்த்தோம்னா ஆடு வந்து புழுக்க போடுதா இல்லையா என்பதை பார்க்கணும். அந்த ஆடு வந்து புழுக்க போட்டால் தான் அந்த ஆடு வந்து ஆரோக்கியமாக இருப்பதாக அர்த்தம். ஒரு ஆடு குட்டி போடுறதாக இருந்தால் அது வந்து முன்கூட்டியே நம்ம வந்து கணிச்சு வச்சுக்கணும். ஒரு ஆடு பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சு மாதம் ஆறு மாதத்துல குட்டி போடுறோம், சரிங்களா? குட்டி போட்ட உடனே பார்த்தோம்னாக்கா கால் கொழும்பு வந்து கொஞ்சம் வந்து கீறி விடணும். கீறி விட்ட பிறகு தன் தாய் ஆட்டோட வந்து பால் குடிக்க விடணும். அதை விட முக்கியமான விஷயம், நாய்கள் வந்து ஆட்டை வந்து கடிச்சிட்டாக்கா அதுக்கு வந்து இன்ஜெக்ஷன் போட வந்து முக்கியமாக தெரிஞ்சிருக்கணும். அதே போல் வந்து வெளி மேய்ச்சலுக்கு போகிற ஆடுங்க வந்து நம்ம வந்து கவனமாக வந்து அப்பப்போ வந்து நம்ம கண் பார்வையில் வந்து நம்மளே வந்து போய் பார்க்கணும். வீட்டு வளர்ப்பு ஆடுங்க பார்த்தீங்கன்னாக்கா எங்கே மேயுதோ அதை பார்ப்பது தான் ஒரு மிகப்பெரிய ஒரு வேலையாக வந்து இந்த ஆடு வளர்ப்பில் வந்து இருக்குது. இதெல்லாம் நம்ம வந்து பாதுகாப்பான முறையில் ரன் பண்ணால் தான் ஆடு வளர்ப்பில் வந்து நாம் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து அந்த ஆடு வளர்ப்பில் நம்ம வந்து முன்னேறி வர முடியும். வீடுகளில் ஆடு வளர்க்குறது சாதாரண விஷயம் கிடையாது. பண்ணை முறையில் வளர்க்குற ஆடுகளுக்கு வந்து பாதுகாப்பு இருக்கும். ஆனால் இந்த மாதிரி தனிமையில் மேய்ச்சல் முறையில் போகிற ஆடுகளுக்கு பாதுகாப்பு என்பது இருக்காது. அதில் இருக்கக்கூடிய பெரிய ஆடு தான் வந்து எல்லாத்தையும் வந்து பாதுகாக்கும். ஆடுகளை அழைத்து வர அழைத்து போக இந்த ஒரு ஆடு தான் வந்து ஒரு முக்கியமான ஆடாக இருக்கும். நம்ம ஒரு நாளைக்கு இரண்டு முறையாவது மேயும் இடத்தை வந்து நம்ம வந்து பார்வையிட்டே ஆகணும். ஏன்னாக்கா இதில் வந்து மிகப்பெரிய ஒரு ரிஸ்கே வந்து நாய்ங்க கிட்டேன்னு வந்து நம்ம ஆடுகளை வந்து காப்பாற்றுறது தாங்க. வீடுகளில் ஆடு வளர்க்குறவங்களுக்கு இந்த ஒரு பெரிய தொந்தரவு வந்து எப்போதுமே வந்து இருக்கும். ஆடு வளர்ப்புல வந்து இந்த ஒரு பிரச்சனை மட்டும் தான் இருக்குது, பாக்கி எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அழகான முறையில் வளர்க்கலாம். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். பாய், நன்றி.